அந்த அதிமுக பாஜக கூட்டணியில என்ன நடக்கு, ஏன் வந்து இன்னும் எடப்பாடி அவர்கள் அதற்கு மறுப்பும் கொடுக்காம இருக்கிறார்?
இல்லை, இந்த அதிமுக பாஜக கூட்டணியே அந்த ஓட்டை அதிமுக தனியாக நின்று தான் வாங்கியிருக்கோம். விஜய் அதிமுக இன்னும் சில கட்சி, விஜய் அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருந்தா என்ன நடத்த போறாங்க அப்படின்னா அதிமுகவை காமிச்சு அவங்க ஓட்டு வாங்கிட்டு பாஜக தான். அது எந்த விதத்தில் நியாயம்? அப்ப இன்னைக்கு அதிமுக ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில இப்ப பாத்தீங்கன்னா திருப்பி அண்ணாமலை ஆரம்பிச்சிட்டார். அது ஒரு நரேஷன் என்ன செட் பண்றாங்கன்னா,
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி உருவானதிலிருந்தே சலசலப்புகள் தமிழ்நாடு அரசியல்ல இருக்கு. இப்போ கடந்த வாரம் வந்து அமித்ஷா அவர்கள் மதுரையில பேசும்போது என்டிஏ கூட்டணி ஆட்சி நடைபெறும் வரக்கூடிய இருபத்தி ஆறுல, அதற்கு நல்ல வேலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதை மறுத்தும் எந்த ஒரு இதுவும் பேசல, அப்படியே பூசிட்டு போயிட்டார். அந்த அதிமுக பாஜக கூட்டணியில என்ன நடக்கு, ஏன் வந்து இன்னும் எடப்பாடி அவர்கள் அதற்கு மறுப்பும் கொடுக்காம இருக்கிறார்?
இல்லை, இந்த அதிமுக பாஜக கூட்டணியே அது வந்து ஒரு கட்டாய கல்யாணம் தான்.
ம்
கல்யாணம் பண்றதே இப்போ இன்னைக்கு வந்து பெரிய ரிஸ்கா இருக்கு. அதுல கட்டாய கல்யாணம் பண்ணா என்ன இருக்கும்?
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ஒன்றரை வருஷமா நிச்சயம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துவாங்களா வாழ்வாங்கிறதெல்லாம் ரெண்டாவது தெரியும். அப்போ அதிமுகவினுடைய தொண்டர்கள் யாருமே பாஜக கூட்டணி ஏத்துக்கல, விரும்பலைங்கிறதான் உண்மை.
ம்
எடப்பாடி பழனிசாமி விரும்பல, அதான் அதான் கூடுதலான ஒரு தகவல். அவருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அதாவது அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி இருக்கு. இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் யாரு தலைமைனா திமுக தலைமை. அந்தந்த மாநிலத்தில் எந்த கட்சி வலுவாக இருக்கோ அந்த கட்சி அந்த தேசிய கட்சி கூட்டணிக்கு தலைமையாக இருக்கும்.
ஆமா.
இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து யார் பெரிய கட்சினா அதிமுக தான் பெரிய கட்சி. தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டில் ஒன்றுமே கிடையாது, பாஜகங்கிறது ஒன்றுமே கிடையாது.
இல்ல. ஆமா.
இங்கே அதிமுக ஒரு பெரிய கட்சி, பல முறை ஆண்ட கட்சி, இன்னைக்கும் எதிர்கட்சி, பல கட்டமைப்புகள் உள்ள ஒரு கட்சி. அதில் வந்து குறைத்து மதிப்பிடவே முடியாது. வெற்றி தோல்வி ஒரு முறை முறை தோத்துருக்கு, இரண்டு முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற கட்சி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி, வலுவான சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்க கட்சி. அந்த கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற போது டெல்லியிலிருந்து வந்து ஒரு கட்சி வந்து நாங்கள் தான் தலைமை, எங்கள் தலைமையில கூட்டணின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ இன்னைக்கு அதிமுக ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில மாட்டியிருக்கு.
ம்
இவர்கள் அடிப்படையாக ஒரு அரசியல் பண்ண தெரியல, அதான் உண்மை. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு கிடைக்காதுங்கிறது நல்லா தெரியும். அதிமுக நிர்வாகிகள் பல பேர் ஓட்டு போட மாட்டாங்க.
ஆமா ஆமா.
அதிமுக அனுதாபியாக இருக்கிற ஒருவர் திமுக வெறுப்புள்ளவர்கள் வேற ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஏதாவது போடுவோம்னு நினைச்சா, அதிமுகவுக்கு போடுவோம்னு நினைச்சாங்கன்னா வெற்றி பெற கட்சி கூட்டணிக்கு ஓட்டு போடுவோங்கிற ஒரு மனநிலை இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் அந்த மாதிரி இருக்கும்.
எந்த கட்சி நம்ம ஓட்டு ஏதாவது வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு போடணும்ப்பா, வெற்றி பெறக்கூடிய அணிக்கு போடணும்ப்பாங்கிற ஒரு ஒரு ஓட்டு பத்து சதவீதம் ஓட்டு இருக்கும்.
ம்.
அந்த ஓட்டை அதிமுக தனியாக நின்று தான் வாங்கியிருக்கும். விஜய் அதிமுக இன்னும் சில கட்சிகள், விஜய் அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருந்தா திமுக கூட்டணி வந்து ஒரு சில கட்சிகள் கூட போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சில கட்சிகள் போயிருக்கும்.
ம்.
அப்படிங்கும்போது அது ஒரு வலுவான கூட்டணியாக ஆயிருக்கும்.
கூட்டணியா உருவாயிருக்கு.
ஏறக்குறைய அது வந்து நெக் டு நெக் ஃபைட்டு, ஏதாவது ஒரு வெற்றி பெறது கூட அதிகபட்சமான வாய்ப்புகள் இருந்தது.
ஓகே.
எப்பயுமே இந்த அஞ்சு வருஷம் வந்து ஆண்டிங்கமன்சி ஆளுங்கட்சியினுடைய அந்த இதுக்கு மீதி வந்து கூட்டணி கட்சியினுடைய பலம் இதெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் அந்த அந்த தேர்தலே ஒரு டஃப் கொடுத்துருக்கலாம்.
ம்.
இல்லை ஒரு வழி மேலே போய் ஜெயிக்கிறதா இருந்தால் கூட வாய்ப்பு கிடைச்சா ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் இவர்கள் எந்த விதமான அடிப்படை அரசியல் செய்ய தெரியாம முழுவதுமாக அவரிடம் போய் சரண்டர் ஆகி இன்னைக்கு கட்சியும் அவரோட அவரிடம் அடமானம் வச்சு தன்னுடைய தன்மானத்தையும் அடமானம் வச்சு இன்னைக்கு வந்து நிராகதியாக நிற்கிறாங்கிறதான் ஒரு வருத்தமான விஷயம், வேடிக்கையான விஷயம்.
ம்.
ஒரு பாரம்பரியமான ஒரு திராவிட இயக்க கட்சி, அண்ணாவின் பேரில் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு முழுவதுமாக இலை கருகி பூ மலர்ந்து நிற்கிது அங்கே. இன்னைக்கு அதான் ஒரு வேதனை. அதிமுக தொண்டர்கள் பெரும்பாலும் அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ரசிக்கல. ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் என்னன்னா, நம்ம திமுகவை இன்னைக்கு வீழ்த்துவதற்கு பாஜக மாதிரி தேசிய பவரான ஒரு கட்சி வேணும், கூட்டணி படத்தோட வேணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க எப்படியாவது நம்மளை ஜெயிக்க வச்சு நம்ம ஆட்சியை பிடுங்கி நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க, திமுகவை ஆட்சியை கலைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சருவாங்க, நம்மெல்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிடலாம், நம்ம திமுகவை அழிப்பதற்கு இங்கே பாஜகங்கிற ஒரு பெரிய பவர்ஃபுல் சென்டர் நம்ம கூட வருது அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அது உண்மை கிடையாது. என்ன நடத்த போறாங்க அப்படின்னா, அதிமுகவை காமிச்சு அவங்க ஓட்டு வாங்கிட்டு பாஜக தான் கையில் எடுக்க போகுது. எப்படி ஏக்நாத் ஷிண்டேவுக்கு மகாராஷ்டிராவில் ஒரு சாம்பிள் நடந்துச்சோ அதே வேலையை தமிழ்நாட்டில் அவர் செய்ய போறாங்க.
ம்.
இது அதிமுகவினுடைய தொண்டர்கள் புரிஞ்சுக்கிறணும். கட்சியை வந்து அங்க ஆட்சியை மாத்திட்டு வேற ஆட்சியை கொண்டு வரணும்னா உங்களவுக்கு யாரும் வைக்கிறதில்ல, ஆடு வளர்க்குறது அழகு பார்க்கறதுக்கு இல்லை, அறுக்கிறதுக்கு தான். நீங்க வந்து ஒரு பலியடாக தான் நிக்கிறீங்க இன்னைக்கு.
ஏற்கனவே நீங்க சொன்னது மாதிரி இப்போ ரெண்டு மூணு நாளா வந்து பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலையே வந்து இதே ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாரு, அதிகமான இடங்களை நாங்கள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி. அது எடப்பாடி அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கு அந்த மாதிரி அண்ணாமலை பேசுறாரா?
இல்லை, நீங்க அமித்ஷா மதுரை வந்ததுக்கு பிறகு அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனையும் ஒரே நேரத்தில் சந்திக்கிறார்.
ம்.
ஒரே நேரத்தில் சந்திக்கிறாரு. அப்ப சில இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ணாமலை கொடுத்துட்டு இருக்கார். நல்லா வாட்ச் பண்ணா எல்லாருக்கும் தெரியும். அமித்ஷாவினுடைய வருகைக்கு பிறகு அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறார்.
ஆமா,
அப்ப அண்ணாமலை அண்ணாமலைக்கு அவர் சிக்னல் கொடுத்தார், தலைவராக நீங்க இருங்க, உங்களை தலைவராக எதுக்கு போட்டிருக்கோம், உங்களுக்கு பின்னாடி ஒரு சமூகம் இருக்கு, அந்த சமூக வாக்குகளை வாங்குவதற்காக நீங்க டம்மியா ஒரு தலைவராக இருங்க, செயல்பாடுடைய தலைவராக நீங்க இருங்க.
கொடுத்துட்டார். ம். ம்.
அண்ணாமலை உங்களுக்கு ஃபுல் ஃபுல் பவர் கொடுத்துறேன், நீங்க ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுங்க, எல்லா விஷயத்தையும் பேசுங்க. உங்களுக்கு சரியா பேச தெரியல. அண்ணா நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா சமூக மக்களோடும் இணக்கமாக இருக்கக்கூடியவர், எல்லாருக்கும் தெரியும், எல்லாரையும் மாமா மச்சான்னு உறவு முறையை அழைச்சி அழைச்சி பேசக்கூடியவர்.
ஆமா.
சில விஷயங்கள் அவரே மனசுக்கு ஒப்பாம தான் பேசிக்கிட்டு இருக்கார்.
ம்.
அப்படிங்கும் போது அந்த கட்சியில் அவர் வேறு வழி இல்லாமல் இருக்கிறார், வழி இல்லாமல் வந்து தலைவராக இருக்கிறார், விருப்பப்படாமல் தலைவராக இருக்காங்கிறதா உண்மை.
ம்.
அப்ப அமித்ஷா கூப்பிட்டு உங்களை வந்து நம்மளை நம்மளுடைய வேலைகளுக்கு நீங்கள் சரியாக வர மாட்டேங்கிறீங்க, நீங்கள் தலைவராக மட்டும் இருங்க, அதனால் நீங்கள் வந்து இதாக இருங்க, நீங்க ஆக்டிங் பிரசிடென்ட்டா இருக்குன்னா அவரை வந்து பேச விட்டு போயிட்டார்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி அண்ணாமலை ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
ஒரு நரேஷன் என்ன செட் பண்றாங்கன்னா, அதிமுக பாஜக தலைமையில் தான் கூட்டணி கூட்டணிங்கிறத மக்கள் மத்தியில் அப்படியே சொல்லி சொல்லி அதை பதிய வைக்கக்கூடிய வேலை செய்யறாங்க. திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்றப்ப அதே பதிஞ்சிரும்ல. இப்போ நீங்க அதிமுக கூட்டணிங்கிறத விட்டுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு வருது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணின்னு சொல்றாங்களா, இந்தியா கூட்டணின்னு சொல்றாங்களா?
திமுக கூட்டணி.
திமுக நீங்க ஏன் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்றீங்க? எங்க தலைமையில தான் கூட்டணின்னு தைரியமா உங்களுக்கே சொல்ல முடியல.
ம்.
முன்னாள் அமைச்சர்கள் இருக்கீங்க, நிறைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, வழக்கறிஞர் இருக்கீங்க, தமிழ்நாட்டோட எதிர்கட்சியா இருக்கீங்க. நீங்க சும்மா ஒன்றும் கிடையாது.
ஆமா.
நாலு வருஷம் முதலமைச்சர், தமிழ்நாட்டோட நீங்க எதிர்கட்சி தலைவர். திமுக அதிமுகவுன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு, நீங்க பேசுங்க. எங்க தலைமையில தான் கூட்டணி, நாங்க தான் சீட்டு பிரிச்சு கொடுப்போம், ஏன் பேச முடியல உங்களால?
ம்.
இப்போ முழுவதுமாக நீங்க வந்து சரண்டர் ஆயிட்டீங்க. இதான் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
இப்ப அண்ணாமலை அவர்கள் இப்படி தொடர்ந்து பேசும்போது இதை காரணம் வைத்து திரு எடப்பாடி அவர்கள் டெல்லியில போய் நாங்க கூட்டணியிலிருந்து வெளியில போறதுக்கான ஒரு சூழலை அண்ணாமலை உருவாக்குறாதுன்னு பேசிட்டு கூட்டணி விட்டு வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
பேச சொன்னதே அவங்க தானே, அங்க போய் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவார் அவரு.
இல்ல யாருமே கடந்த காலங்கள்ல அண்ணாமலை வச்சுதான் வந்து அண்ணாமலை வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களை இந்த ஊழல்வாதிங்கிற மாதிரி பேசிட்டாருங்கிறதுனாலதான் அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் அதிமுகவும் இது இல்லாம இருந்தது. கூட்டணியை இருந்து வெளியில வந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. இப்ப அண்ணாமலை மீண்டும் மீண்டும் என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணிங்கும் போது அண்ணாமலை காரணம் காட்டி ஏதாவது ஒரு காரணம் காட்டி நம்ம கூட்டணி விட்டு வெளியில வரணும். ஏன்னா நீங்க ஆரம்பத்துல சொல்லும் போது எடப்பாடி அவர்களுக்கே இந்த கூட்டணியில அங்கம் வகிக்கணும் விருப்பம் இல்லைன்னு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்கணும்னா அண்ணாமலை காரணம் காட்டி கூட்டணி விட்டு வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க விட மாட்டாங்க.
ம்.
வரணும்னு நினைச்சா கூட விட மாட்டாங்க. ஏன்னா இந்த ஓட் பேங்கை அவங்க பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பாமகக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. பாமக பிரச்சனைக்கு இது குருமூர்த்தி பஞ்சாயத்துக்கு போறாரு. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில வட மாவட்டங்களில் பாமக ஸ்ட்ராங்கா இருக்கு, அவர் பின்னாடி ஒரு சமூகம் இருக்கு, அந்த வாக்குகளை தன் பக்கம் அறுவடை பண்ணிக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வட மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது தொகுதி இருக்கு. நாற்பத்தஞ்சு தொகுதி முப்பத்தஞ்சு நாற்பது தொகுதிகளில் பா பாமா பாஜக நிற்கிறப்ப அந்த வாக்குகளை நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
ம்.
அந்த உட்கட்சிக்குள்ள பிரச்சனை வர்றப்ப இவர்கள் தரப்பு ரெப்ரஸன்டேட்டிவ் போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாரு.
ம்.
அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ண தான் பார்ப்பாங்க ஒழிய அதிமுக மாதிரியான ஒரு மேஜர் பார்ட்டியை வந்து கழட்டி விட மாட்டாங்க.
ம்.
கழட்டி விடுறதுக்கு அவங்க முயற்சி, கழண்டு போறதுக்கு அவங்க முயற்சி பண்ணாலும் கூட இவர்கள் விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து அதிமுகவை கபலீகரம் பண்றதானே அவங்களுடைய நோக்கமே. அதிமுக காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு
ஆனா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனியா தான் நின்று.
அதுவும் அவங்களுடைய பிளான் தான்.
ம்.
அதாவது பாஜக தனியாக நிற்க வச்சு என்ன பண்றாங்கன்னா, தலித் வாக்குகள், இஸ்லாமியர் வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகள், சிறுபான்மை வாக்குகளை வாங்குறதுக்காக நீ தனியாக நில்லுங்க அப்படின்னு நிற்க வச்சாங்க. தமிழ்நாட்டில் மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. நடந்தது நாடாளுமன்ற தேர்தல். நீங்க யாரை எது பிரச்சாரம் பண்ணீங்க? திமுக எது பிரச்சாரம் பண்ணீங்க. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். அப்போ தெரிஞ்சு போச்சு உங்களுடைய வேஷம் என்னங்கிறது. அதனால தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிச்சுட்டாங்க, ஒரு தொகுதியிலும் ஜெயிக்க முடியல. அப்போ இந்த முறையை வந்து நீங்க வேற வழியில்ன்றதுக்காக நேரடியாக கூட்டு வராங்க தமிழ்நாட்டில். அதாவது அப்படியே மகாராஷ்டிரா ஃபார்முலா தான்.
ம்.
மகாராஷ்டிராவில் எப்படி ஏக்நாத் சிவசேனா உடைச்சு ஏக்நாத் ஷிண்டே உருவாக்கி அதற்கு பிறகு ஏக்நாத் ஷிண்டேயோட கூட்டணி வச்சு ஏக்நாத் ஷிண்டே காலி பண்ணிட்டு பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு. இதே ஃபார்மெட்டு தமிழ்நாட்டில் அதிமுகவை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கலாங்கிறதா அவங்களுடைய பிளான்.
ம்.
அதை நோக்கி போகிறாங்க. தமிழ்நாட்டில் அது எடுபடாது. தமிழ்நாடு வந்து ரொம்ப ஒரு ஒரு பக்குவப்பட்ட அரசியல் பக்குவப்பட்ட மாநிலம், புரிதல் உள்ள மாநிலம். அதனால் கண்டிப்பாக அவருடைய திட்டம் எடுபடாது. இங்கே வளர்ச்சியை சொல்லித்தான் இங்கே ஓட்டு கேட்க முடியும், திட்டங்களை சொல்லித்தான் ஓட்டு கேட்க முடியும், செயல்பாடுகளை சொல்லித்தான் ஓட்டு கேட்க முடியும். கடவுளை சொல்லி, மதத்தை சொல்லி, சாதியை சொல்லி இங்கே ஓட்டு கேட்டால் மக்கள் போட மாட்டாங்க. அந்த அரசியல், அந்த புரிதல் அவங்க ஒன்றும் வரல. அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வழி நல்லதுதான்.
இப்ப அதிமுகவுடைய தொண்டர்களை இந்த கூட்டணியை விரும்பல அப்படிங்கும்போது அவர்களுடைய வாக்குகள் வந்து கண்டிப்பா சிதறும். அந்த சிதறக்கூடிய வாக்குகள் வந்து யாருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை போகுதுன்னா ஒரு இன்னைக்கு பார்த்தா இன்றைக்கே கூட்டம் கூட்டமாக பக்கம் அதிமுக பக்கம் ஒரு பக்கம் போகிறாங்க, சில பேர் சைலண்ட் ஆயிடுறாங்க, சில பக்கம் வேறு வேறு கட்சிகளில் போகிறாங்க. மொத்தமாக வந்து பிரிஞ்சு போய் போ போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. அவங்க வந்து இந்த தேர்தலே வேணாம், அரசியல் வேணாங்கிற ஒரு மனநிலைக்கு சில நிர்வாகிகள்லாம் வந்துட்டாங்க, வேற ஒதுங்கி போயிட்டாங்க. அப்படிங்கிற அந்த தேர்தல் நேரத்தில் நெருங்கி வர நேரத்தில் அவங்க சில முடிவுகள் எடுப்பாங்க, யாருக்கு போட்டு போடணுங்கிறத. அது அந்த சூழ்நிலையை பொறுத்து அமையும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற மன்னி.
நன்றி.